ஓம் சரவண ஜோதியே நமோ நம. தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என திரைமறைவில் பலவிதமான குளறுபடிகளை செய்வார்கள். பணபலத்தால் வெற்றி அடைய எண்ணுவார்கள். மக்களை வஞ்சிக்கும் செயல்களையும் நீதி நெறிகளை மறந்தும் ஜாதி இன மத வலிமையை நாடுவார்கள். சமத்துவ நிலை மறந்து நன்மைகளை தராத இலவசத்தை காட்டி பகட்டான வாக்குறுதிகளை தருவார்கள். இது மாதிரியான நாட்டிற்கு நன்மை தராத போக்குகள் மாற வேண்டுமாயின் ஆன்மீக ஞான வழிகளை காட்டும் மகான் அரங்கன் காட்டும் தரும நெறிகளை ஏற்று தேச நலம் காக்க விரும்பும் எல்லா தலைமைகளும் தேடி வந்து குருநாதரிடம் ஆசி தீட்சை ஏற்று சன்மார்க்க வழிமுறைகளை கடைபிடித்து வர மக்கள் நலன் கருதி சேவையாற்றும் திடமான ஞான தலைமை உருவாகி உலகமே வியக்கும் நல்ல மாற்றத்தை இந்திய தமிழகம் காணும். மகான் அரங்கர் காட்டும் வழிகளை மக்கள் தேற்றமடைய செய்யும் என மகான் அகத்திய மகரிஷி தனது வார ஆசி நூலில் கூறிய சுவடி. ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான். எதிர்காலம் குறித்த இந்திய தமிழகம் தன்னில் வார நிகழ்வு குறித்த மகான் அகத்தியரின் வார ஆசி நூல் 21/4/2024 ஞாயிறு முதல் 28/4/2024 ஞாயிறு வரை. ஞானயுகம் படைக்க வந்த அரங்கனே, ஞான பண்டிதனார் அவதாரமாக வந்த ஞான தேசிகனை உமை போற்றி ஞாலமதில் அகத்திய மகரிஷி யானும் அரங்கமகா ஞானி கேட்க இந்திய தமிழகத்தின் வருங்கால பலனை ஞானபட குரோதி தகர் திங்களில் அல் நல் அட்டம திகதி மேல் மூவை திகதி வரை வரை நடக்கும் வார நிகழ்வாக வருங்கால பலன் குறித்து ஆசுரைப்பேன். திரைமறைவில் தேர்தல் களமென தேசமதில் பல குளறுபடிகள் அணுகிய தலைமைகள் என்கின்ற அமைப்புகள் அத்தனை தானும் ஞானமில்லா மக்களை வஞ்சிக்கும்படி நடந்துமே பணத்தால் வெற்றி தேடி தேடியே நீதி நெறிகளை மறந்து திடமாக ஜாதி இன மத வலிமை நாடியே சமத்துவ நிலை மறந்து நன்மை தரா இலவசம் காட்டி காட்டியே பகட்டான வாக்குறுதிகளை கட்டவிழ்த்துவிட்டு களம் காணும் வாட்டமான நாட்டை வதைக்கின்ற வகையிலாய் இந்த போக்குகள் மாற மாறவே இந்திய தமிழகத்தின் மாண்புகள் என்றும் காக்கப்பட கூறுவேன் ஆன்மீக ஞான வழிகாட்டும் குருவரங்கன் தரும நெறிகளை ஏற்றுமே தேச நலம் காக்க விரும்பும் எல்லா தலைமைகளும் தேடி வந்து உற்றதொரு ஆசி தீட்சை ஏற்று உயர்வான சன்மார்க்க வழிமுறைகளை பின்பற்றி வர வணங்கி மக்கள் நலம் வேண்டி தெளிவுடன் சேவையாற்றுகின்ற திடமான ஞான தலைமை உருவாகி நல் மாற்றம் தன்னை உலகே வியக்க இந்திய தமிழகம் கண்டடையும். குருவாகி அரங்கன் காட்டும் வழியே குறைவின்றி மக்களை தேற்றும் வார ஆசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் துணை. மகான் அகத்திய மகரிஷி அருளே வார ஆசி நூலின் சாரம். குரோதி வருடம் சித்திரை மாதம் 8ஆம் நாள் 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை முதல் குரோதி வருடம் சித்திரை மாதம் 15ஆம் நாள் 28/4/2024 ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகள். உலகினில் கலியுக துன்பங்களிலிருந்து மக்களை மீட்டு ஞானயுகம் படைப்பதற்காகவே ஞான பண்டிதனார் முருகப்பெருமானின் சக்தி வடிவமாக அவதாரமாக வந்துதித்த ஆறுமுக அரங்கமகா தேசிக ஞானியே உமை போற்றியே இவ்வுலகினில் அகத்திய மகரிஷியானும் ஆறுமுக அரங்கமகா ஞானி கேட்க இந்திய தமிழகத்தில் குரோதி வருடம் சித்திரை மாதம் 8ஆம் நாள் 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை முதல் குரோதி வருடம் சித்திரை மாதம் 15ஆம் நாள் 28/4/2024 ஞாயிற்றுக்கிழமை வர நிகழ இருக்கும் நிகழ்வுகளை வார ஆசி நூலாக உரைக்கிறேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி. தேர்தல் களத்திலே வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே திரைமறைவில் பலவிதமான குளறுபடிகளை செய்வார்கள். அரசியல் கட்சிகள் மக்களை ஏமாற்றும் விதமாக நடந்து கொள்ளும். பணபலத்தால் வெற்றி அடைய எண்ணுவார்கள். நீதி நெறிகளை மறந்து சாதியின் வலிமையும் இன வலிமையும் மத வலிமையும் நாடுவார்கள். சமத்துவ நிலை மறந்து போவார். மக்களிடம் வாக்கு பெற வேண்டும் என்பதற்காக மக்களுக்கு நன்மை பயக்காத இலவசங்களை தருகிறேன் என அறிவிப்பார்கள். வாக்குறுதிகளை கட்டவிழ்த்து விடுவார்கள். நாட்டிற்கு நன்மை தராத இந்தவித போக்குகள் மாற வேண்டுமாயின் மக்களுக்கு நன்மையே தரும் வள்ளல் பெருமானாரின் தயவு நெறிகளை உலகோருக்கு ஆன்ம ஞான வழி காட்டும் குரு அரங்கமகா தேசிகர் கூறும் தூய தூய தரும நெறிகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்பா. நாட்டின் நலம் விரும்புவோர் குரு அரங்க மகானிடத்து ஆசி தீட்சை ஏற்று உயர்வான சன்மார்க்க வழிமுறைகளை பின்பற்றி நடந்து வர வணங்கி செயல்பட்டு வந்தால் மக்களுக்கு சேவையாற்றும் நல்ல உள்ளம் கொண்ட திடமான ஞான தலைமை உருவாகி இந்தியா பல நல்ல மாற்றங்களை கண்டடைந்து உலகமே வியக்குமாறு முன்னேற்றம் அடையும், மக்களை உயர்த்தும் என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி. சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.